Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை சங்கீதம் 122:7. உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைகளுக்குள்ளே சுகமும் இருப்பதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைகளுக்குள்ளே சுகமும் இருப்பதாக என்று சங்கீதக்காரர் சொல்லுகிறார். அலங்கம் என்றால் இருதயம், அரண்மனை என்றால் வாசஸ்தலம், அதாவது நம்முடைய வீடு. இன்றைக்கு சமாதானம் என்பது இருக்கிறதா என்று பார்த்தால் ஒரு சிலருடைய இருதயத்தில் இல்லாமல் இருக்கிறது. பிறருடைய வார்த்தையின் மூலம் சமாதானம் போயிருக்கலாம், பிறருடைய செயல்களில் சமாதானம் போயிருக்கலாம், நம்முடைய குடும்பத்தின் மூலமாய் சமாதானம் போயிருக்கலாம். இதை போன்று பல காரியங்களில் சமாதானம் போயிருக்கலாம். ஆனால் நம்முடைய தேவன் உங்களுக்கு சமாதானம் தர வல்லவராயிருக்கிறார். வேதத்தில் ஒரு வார்த்தை சொல்லுகிறது, சமாதானத்தின் தேவன் சீக்கிரமாய் சாத்தானை உங்கள் கால்களின் கீழே நசுக்கி போடுவார் என்று வேதத்தில் பார்த்திருப்போம். நம்முடைய தேவன் சமாதானத்தின் தேவன். அவர் சமாதானத்தை அணிந்து கொண்டிருக்கிறார். உங்களுக்கு ஒன்று தெரியுமா? சாத்தானுக்கு சமாதானமாக இருக்கிறது பிடிக்காது. யார் யார் சமாதானமாய் இருக்கிறார்களோ அவர்களுக்கு வியாதிகளை கொடுப்பான், குடும்பங்களில் பிரச்சனைகளை உண்டாக்குவான். நம்முடைய இருதயத்தில் எப்படியாவது சமாதானம் இருக்கக்கூடாது என்றுதான் அவனுடைய நோக்கமாக இருக்கிறது. ஆனால் நம்முடைய தேவன் சாத்தானை உங்கள் கால்களின் கீழே நசுக்கி போடுவார். ஏனென்றால் நம்முடைய சர்வ வல்லமையுள்ள தேவன் நம்மோடு இருக்கிறார். அவர் சமாதானத்தின் தேவன். அவருடைய சமாதானம் உங்கள் இருதயங்களிலும் அவருடைய சுகம் உங்கள் இல்லங்களிலும் இருப்பதாக. ஆமேன்.